ஜெர்மனியில் புலம்பெயர் பின்னணியை கொண்டவர்கள் அதிக குற்ற செயல்களில் ஈடுபடுவது போல ஊடகங்கள் சித்தரிப்பதாக சமீபத்திய ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் புலம்பெயர் பின்னணியை கொண்ட குற்றச்செயல்கள் உண்மையில் குறைவாகவே உள்ளன. பத்திரிகை பேராசிரியர் தோமஸ் ஹெஸ்டர்மின் ஊடக ஒருங்கிணைப்புக்காக இந்த ஆய்வை நடத்தினார். 2024ஆம் ஆண்டில் தொலைக்காட்சி குற்ற அறிக்கைகளில் நான்கில் ஒரு பகுதியினர் சந்தேக நபரின் பிறப்பிடத்தை குறிப்பிட்டுள்ளனர். அவற்றில் 94% மேற்பட்டவற்றில் சந்தேக நபர் ஜெர்மனி அல்லாதவர். இதேபோல அச்சு ஊடக குற்ற அறிக்கைகளில் மூன்றில் இரண்டு பங்கு குற்றங்களை புரிந்தோர் புலம்பெயர் பின்னணியை கொண்டோர் ஆவர். இருப்பினும் வன்முறை குற்றங்களில் 34 சதவீதமானோர் மட்டுமே உண்மையில் ஜெர்மன் அல்லாத சந்தேக நபர்களை உள்ளடக்கியது என்பதை பெடரல் குற்றவியல் காவல் அலுவலகத்தின் தரவு காட்டுகிறது. அதாவது ஊடக அறிக்கையில் 70% சந்தேக நபர்கள் பெரும்பாலும் முஸ்லிம் நாடுகளை சேர்ந்தவர்கள் என்றும், உண்மையான குற்ற தரவுகளில் சுமார் 16 சதவீதமானோர் மட்டுமே அத்தகைய பின்னணியை கொண்டுள்ளனர் என்றும் ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. உண்மையான தரவுகளை விட ஜெர்மன் ஊடகங்கள் பெரும்பாலும் வெளிநாட்டினர் அல்லது முஸ்லிம்கள் தொடர்பான குற்றங்களில் அதிக கவனம் செலுத்துகின்றன என்பதனை இது காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது.